ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி லிவர் டானிக் கொடுக்குறோம் பாருங்கள். நம்ம குட்டிங்களுக்கு, நம்ம செல்லத்துக்கு லிவர் டானிக் கொடுக்குறோம். நம்ம இன்றைக்கி கொடுக்குறதில்ல, நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். குட்டிங்களுக்கெல்லாம் ரெண்டு எம்எல் கண்டினியூவாக வாரத்துக்கு ரெண்டு டைம் நான் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்து வீட்டில் ஆடு கொஞ்சமாக வளர்ப்பாங்கல்ல, கிராமத்துலாம் வளர்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியறது கிடையாது, லிவர் டானிக்லாம் கொடுக்குறது கிடையாது. சிக்கு வந்துச்சுதா ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறாங்க, இல்லையா டைஜின் வாங்கி ஊற்றுறாங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுறாங்க. அதோட இறப்பு விகிதம் வந்து ரொம்ப கூட இருக்குது. நம்ம வந்து அதெல்லாம் தவிர்க்கணும்னு சொன்னால் நம்ம இந்த லிவர் டானிக் வந்து டப்பாவில் இருக்குது பாருங்கள். ஒரு லிட்டர் வந்து ஐநூறுரூபா, நானூற்றி தொண்ணூறுரூபா. இது நம்ம வாங்கி கம்பல்சரி எல்லோரும் வீட்டில் வச்சுக்கலாம். வாரத்துக்கு ரெண்டு டைம் கொடுக்கலாம். முடிஞ்சவங்க வாரத்துக்கு ரெண்டு டைம் கொடுக்கலாம், இல்லையா வாரத்துக்கு ஒரு டைம் கம்பல்சரி ஆடுங்களுக்கு கொடுக்கணும். இது கொடுக்கறதுனால சுத்தமாக அந்த செரிமான பிரச்சனை எப்போவுமே வராது. நமக்கு வந்து ஆட்டுக்குட்டிக்கு ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகுறது வந்து கல்லீரல் தாங்க பிரச்சனையாகும். கண்ட கண்ட நேரத்தில் கண்ட கண்ட தீவனத்தை சாப்பிடுதுங்கள, அப்போ வந்து கல்லீரல் தான் பிரச்சனை வரும். செரிமான கோளாறு தான் பிரச்சனை. முதல் பிரச்சனை செரிமான கோளாறு தான் வரும். செரிமான கோளாறு வந்துச்சுனாலே அந்த ஆடுங்களை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கவர்ந்து பண்ணுற மாதிரி இருக்குது. நான்லாம் உணர்வுபூர்வமாக ரொம்ப அடிபட்டு, அனுபவபூர்வமாக ரொம்ப அடிபட்டு இதில் உணர்ந்து தான் அதுக்கப்புறம் டாக்டர்லாம் கன்சல்ட் பண்ணி கேட்டதுக்கப்புறம் நீங்கள் கம் கண்டிப்பாக வந்து லிவர் டானிக் கொடுங்க, லிவர் டானிக் கொடுக்குறனால அந்த மாதிரி பிரச்சனைகள் குறையும் அப்படின்னாங்க. இப்போ நான் ஒரு வருஷமாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஆடுங்களுக்கும் கொடுப்பேன், குட்டிங்களுக்கும் கொடுப்பேன். ஆடுங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா, கண்டிப்பாக குட்டிங்களுக்கு, சின்ன குட்டிங்களுக்கு கண்டினியூவாக ரெகுலராக கொடுத்துட்டு தான் வந்துட்டுருக்கேன். நான் வாரத்துக்கு ரெண்டு டைம் ரெண்டரை எம்எல் கொடுத்துட்றேன். அப்படியே முடியலை, நமக்கு டைம் இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு டைம் ஆச்சுன்னா ஒரு ரெண்டரை எம்எல் குட்டிங்களுக்கு ரெண்டு மாதம் குட்டியில் ஆரம்பித்து ஒரு ஒன்றரை மாதம் குட்டிலேருந்தே எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்றேன். நல்லா சாப்பிடுதுங்க, குட்டி நல்லா ஆக்டிவாக இருக்குது. இழப்பு விகிதம் சுத்தமாக இல்லை இது வரைக்கும். இது கொடுக்கறதுனால இந்த இழப்பு இருக்காதா அப்படின்னு கேட்டால் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நம்ம வந்து ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். ஆட்டுக்குட்டிக்கு வந்து மெயின் பிரச்சனை செரிமான பிரச்சனையும் சுவாச கோளாறு பிரச்சனையும் தான். சுவாச கோளாறுக்கும் இதுக்கும் மட்டும் நம்ம ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துட்டோம்னு வச்சுங்க, சூப்பராக இருக்குங்க. நேற்று எங்கள் வீட்டில் ரெண்டு ஆட்டுக்குட்டி போட்டிருக்குங்க. ஒரு ஆடு வந்து ரெண்டு குட்டி போட்டிருக்குது. ஆனால் ரெண்டு குட்டியுமே வந்து சுத்தமாக பால் இல்லைங்க. அப்படியே நரம்பு மாதிரி எலி குஞ்சு மாதிரி இருக்குது. எப்படி அதை நான் காவுந்து பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. அப்புறம் போயிட்டு கேட்டேன், அது கால்சியம் பற்றாக்குறை, பால் ஊறாது அந்த ஆட்டுக்கு, அப்போ நீங்கள் கால்சியம் பவுடர் வாங்கி கொடுங்க அப்படின்ட்டுருக்காங்க. இப்போ கால்சியம் பவுடர் ரெண்டு நாள் போகட்டும், அந்த வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் கால்சியம் பவுடர் கொடுங்க, தீவனத்தை கண்டினியூவாக கொடுத்துட்டே வாங்க, தீவனம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஏற்றுங்க, பால் ஊறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க. கண்டினியூவாக என்கிட்ட எல்லாமே பாலாடு தான் இருக்குது. இது வந்து வீட்டில் போட்ட குட்டி தான், எப்படி வந்துச்சுன்னு தெரியல. சுத்தமாக பால் இல்லைங்க. ரெண்டு குட்டி ஃபஸ்ட் எய்டே ரெண்டு குட்டி போட்டிருக்குது. ரெண்டு குட்டிக்கும் பால் எப்படி கொடுத்து கவர்ந்து பண்ண போகிறோன்னு தெரில. பால்காரர் தான் இனிமேலுக்கு, பால்காரர் தான் நம்பி ஓட்டணும். ஆனால் அந்தளவுக்கு ஆக்டிவாக கொண்டு வர முடியுமான்னு தெரியலை. பார்க்கலாம் என்னென்னு பார்ப்போம். நீங்களும் அதே போல் லிவர் டானிக் கொடுங்க. கிராமத்தில் ஆடு வளர்க்குங்க, எல்லோரும் வளர்க்கலாம். வீட்டுக்கு ஒன்று ரெண்டு எல்லோரும் வாங்கி வளங்க. நல்ல வருமானமும் இருக்குது, நல்ல பிஸ்னஸ் அது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இட வசதிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வளர்க்க ஆரம்பிங்க. அது வந்து தனி தொழிலுங்க. இது நல்ல வருமானம் வருது. நல்ல ஒரு ஆடு வந்து ஒரு ஆடு நம்ம ரெண்டு வருஷம் வளர்த்தோம்னாக்கா மூணு குட்டி மூணு டைம் குட்டி போடுதுங்க. மூணு டைம் குட்டி போட்டால் ஆறு குட்டி ஆகுது நமக்கு.
ஒரு ஆட்டில் நமக்கு ஆறு குட்டி எடுக்கலாம். ஆறு குட்டி குட்டி குறைச்சல பத்தாயிரரூபா வச்சோன்னா கூட ஆறு குட்டி அறுபதாயிரரூபா ஆச்சுங்க. ஒரு ஆடு நமக்கு வந்து ஆடு மிச்சம், ஆட்டில் வர குட்டி மிச்சங்க. நல்ல காசுங்க. பத்தாடுலாம் வச்சுருந்தோம்னா எங்கேயோ போகலாங்க. நான் பத்து தாயாடு தான் வச்சுருக்கிறேன். இப்போ பத்து தாயாடுனா நாலு வாங்கிட்டு வந்து அதில் நாலு அதில் உற்பத்தி பண்ணி கொண்டுட்டு வந்தது தான். இப்போ என்கிட்ட போகும்போது பத்து ஆடு இருக்குது, தாயாடு குட்டிங்க நிறையா இருக்குது. இப்போ க நான் விளையாட்டாக வாங்கினது தான். எப்படி எப்படியோ போய் எங்கெங்கேயோ போய் எப்படி எப்படியோ வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு வந்து அது வந்து ஒரு ஒரு ஃபார்மாகவே உருவாக்குற அளவுக்கு கொண்டு வந்துட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் நல்லாயிருக்கு. வீட்டில் உள்ள எதிர்ப்புகள் எல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து ஆடு சூப்பராக வளருது. ஓகே வியூவர்ஸ், பாய்.